பொறிச்சொல் இன்றைய நாளுக்கான பாம்பு பொறிச்சொல்லாக வருகின்றது குடி குடி. வீடியோ இருக்கா ஜெனரல் அவர்களது உங்களது?
வீடியோ இருக்கு வாணி. பதினொரு மணியாக பங்கு பத்து அஞ்சு நிமிஷம் கிடக்கின்றது.
ஆமாம், நேரம் சொல்லித்தான் நான் ஆரம்பிக்கிறேன்.
ஆ.
ஓ, நாலு நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் முடிச்சிடுவோம்.
ஆ சரி, இல்லைண்டா ஒரு
என்னண்டு வாணி பொறிச்சொல்லுக்கு?
விருந்தினர் வந்திருக்கிறார், அதுதான்.
ஆ, ஒன்பது, ஆ, ஆ,
காணையில.
ஆ, வார.
என்னடா பதிஞ்சிருக்கிறேன்.
ஆச்சு. பச்சை மூன்று.
அதுக்கு எடுக்கிறதுக்கு இடையில லைன்ல இருக்கிறவே இல்ல, கூப்பிடுங்க நேரடியா இருக்கிறவே.
ஆ, இல்லை, அடுத்துட்டு அடுத்துட்டு.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு இரண்டாம் மூணு பாமுகம் இன்றைய பாமுக பொருட்கள் செவ்வாய்க்கிழமைக்குரியது மூவாயிரத்தி நாற்பத்தி மூன்றாவது ஆக்கமாகும். குடி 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 தாயத்தில் மதுபானம் குடியில் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகமானோர் யாழ்ப்பாணத்திலேயும் கிழக்கு மாநிலத்திலும் வட மாநிலத்திலும் அதிகமாக மதுபான குடி சிகரெட் குடி அதால் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களாம். குடி குடி அனுராதபுரத்தில் உள்ள நகரம் ஒன்றில் வாய் வீசாத ஆதி குடிமக்கள் வாழ்கின்றனர் வாழ்கின்றார் என்று நான் அதை பார்த்தேன். ஆதி குடிமக்கள் வாய் வாய் பேசாமல் கதைக்க மாட்டார்கள். பரம்பரை வேறு ஐம்பது குடும்பம் இருக்கின்றது அங்கே எல்லாரையும் படித்தேன். குடி குடி பொது இடங்களில் சிகரெட் புகை பிடிப்பதை பிரித்தானியா தடை செய்ய போகின்றது. புகை குடி குடிப்பது புகை பிடிப்பதை புகை குடிப்பதை குடி புகை குடிப்பதை பிரித்தானியா தடை செய்ய உள்ளது. குடி குடி புது வீடு வீடு குடி புகும்போது புதுமையான பிரவேசம் என சடங்குகள் செய்வர். புதுமையான பிரவேசம் புது குடி புது வீடு குடி விடுற வீடு குடி விடுறன்னு ஒரு பதம் இருக்கின்றது. குடி குடி வெப்பம் அதிகரித்து சில நாடில் குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. குடிநீர் பிரச்சனை தாய நெடுந்துவிலையெல்லாம் குதிரைகளுக்கு குடிநீர் பிரச்சனையாக இருக்கிறது அறிந்தோம். குடிநீர் குடிக்கிறது நீர். குடி குடி ஆனி மாதத்தில் வீடு குடி குடி புறக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனி ஆனி மாதத்தில் வீடு குடி விடுறையில் அதே மாதிரி இந்து மக்கள் சொன்னதை நான் அறிந்திருக்கின்றேன். குடி குடி சிலர் கோப்பி கஞ்சி தேநீரை குடிக்கும்போது உறிஞ்சி உறிஞ்சி குடிப்பார்கள். அந்த புறாக்களெல்லாம் அந்த தண்ணீரை உறிஞ்சித்தான் குடிக்கும். உறிஞ்சி என்ற ஒரு பதம் இருக்கின்றது. குடி குடி வெயில் காலத்தில் குளிர் பானங்களை பருகுவார்கள். வெயில் காலம் அதிக பருகிறது என்ற ஒரு பதம் இருக்கிறது. குடி குடி பூக்களை உண்ட வண்டானது மதுவை குடித்து விட்டு தேநீரை குடித்து மது மயக்கத்தில் இருக்கும். அது என்று பதம் இருக்கின்றது. அகராதி சொற்கள் மனைவி, குடும்பம், கோத்திரம், புருவம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆ
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுருஞ்சி
சரி, தாருங்கள்.
வணக்கம்.
இணைந்து தியானி. இன்றைய பாமுக பொருட்கள்.
வணக்கம் வாணி வரலாம்.
இனிய காலை வணக்கம் அணி.
ஆ வாருங்கள், வணக்கம்.
ஆமா, இனிய காலை உற்சாக வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சல் என்று குடி குடி என்னுடைய குடி என்று தொள்ளாயிரத்தி அறுபது ஆகிறது குடி. இது வந்து இந்த புருவம், ஊர், குடும்பம், உடம்பு, குடிமகன் என்று பல சொற்களை கொண்டிருக்கின்றது. நாம் எல்லோரும் குடியும் குடித்தனமுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முடிசூடி நாட்டையாளும் மன்னன் குடிமக்களின் நலன் கருதி நல்லாட்சி செய்வதே சிறப்பு. ஊர் மக்கள் ஒன்றாக சேர்ந்து கூடி வாழும் இடத்தை குடியிருப்பு என்று சொல்லுகின்றோம். பெருங்குடி மகன் என்ற பெருமையை சிலர் பெருங்குடிகாரன் என்ற பட்டத்தை வாங்கி கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். குடிமகன் என்ற பெருமையை சிலர் பெருங்குடிகாரன் என்ற பட்டத்தை வாங்கி கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று நாங்கள் அறிவுறுத்தப்படுகின்றோம். குலம் என்ற பொருளில் குடி வருகின்றது. குலம் கோத்திரமறிந்து பெண் கொடுத்து பெண் கொள்ள வேண்டும் என்பது முன்னோர் முடி. குடி குடியை கெடுக்கும் என்று அடிக்கடி ஒரு விளம்பரங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். குடிபெயர்ந்து நாட்டை விட்டு வந்தோம், ஆனால் இரட்டை குடி உரிமை பெற பல லட்சங்களை செலவழித்து வாங்கியும் இருக்கின்றார்கள். நாங்கள் புலம்பெயர்ந்து குடிபெயர்ந்து நாட்டை விட்டு வந்தோம், ஆனால் இரட்டை குடியுரிமை பெற லட்சக்கணக்கில் பணங்களை செலவழித்து அந்த குடியுரிமையை பெற்றுக் கொண்டும் இருக்கின்றார்கள். இப்போதெல்லாம் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுவதால் தண்ணீரை போத்தலில் அடைத்து காசாக்குகின்றார்கள். குடில் குடிசை என்றும் பெயர் வருகின்றது. மாட்டுக்குடிலில் பிறந்த இயேசுவும் குடிசைகளில் வாழும் மக்களும், அதை நாங்கள் இந்த புது வீடுகளை கட்டி குடிபுகு விழா நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாங்கள் மாட்டுக்குடிலில் பிறந்த இயேசுவையும் இன்று குடிசைகளில் வாழும் மக்களையும் நினைவில் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, நன்றி. ஆ சார் ஒரு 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 ரெண்டு மூணு நிமிஷம் தாங்கண்ணா, மன்னிப்பையும். சரி, கடை ரெண்டு சொல்லுங்க.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது குடி குடி. குடி என்றால் வந்து குடிக்கிற தண்ணியையும் குடிக்கலாம், நாங்க இருக்கிற குடிசை வீடுகளை சொல்லலாம் குடி என்று.
சிலர் குடித்து கொண்டே இருப்பார்கள், ஆனால் வெளியிலேயே அவர்களை தெரியாது. அவர்கள் வீட்டுக்குள்ளே குடிப்பார்கள், அளவாக குடிப்பார்கள். பொது இடங்களில் செல்லாவிட்ட செல்லாவிட்டால் அது பெருசாக தெரியாது. ஆனால் சிலர் குடித்து விட்டு வீதியால் செல்லும் போது அவர்களுடைய நடை, உடை, பேச்சுகளில் இருந்து இவர் ஒரு அவருக்கு அந்த குடி என்ற பட்டத்தையும் சூடி விடுவார்கள். நாம் குடிபெயர்ந்து ஐரோப்பாவில் அல்லது இந்த இலங்கை என்ன உலகத்திலேயே தமிழர்கள் குடிபெயர்ந்து கூடுதலான இடங்களுக்கு வசிக்கிறார்கள். நாம் பெருங்குடிமக்கள் என்று செய்து சொல்லிக்கொண்டு சிலர் சிறிய செயல்களை எல்லாம் செய்கிறார்கள். குடிமகன், குடி வந்து குடியை கெடுக்கும் என்று சொல்லுவார்கள். குடி குடிய விட்டால் எமது தேகத்திலே இருக்கிற அந்த தோலையும் சுறுசுறுப்பான தன்மையும் பெறும். இதனால் பின்னர் அலர்ஜி வேற வருத்தங்களும் வரக்கூடும். இந்த குடி குடியாலே, இந்த தண்ணீர் குடிக்காமையினாலே. தண்ணீர் இல்லாமல் உலகத்தில் எத்தனையோ நாடுகளில் வறட்சியும் கஷ்டமும் நேரிடுகிறது. ஆனபடியால் நாங்கள் இந்த நீரையும் சேகரித்து நாமும் நிறைய நீரை குடித்து வாழ்வோம். நன்றி, வணக்கம் வாணி, விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
வண வணக்கம் மாணி.
ஓ
குடிபோதை குடி குடியில வாகனங்கள் ஓட்டி ஆக்சிடென்ட் படுவது அதிகமாக இருக்கிறது இந்த கோடை காலங்களில். ஆணும் பெண்ணும் இப்பொழுது சரிக்கு சமமாகவே குடியில் குடி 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 குடியைத்தான் கெடுக்கும் என்று ஒரு பழமொழி இருந்தா கூட இப்பொழுது சமமாகவே சேர்ந்து பார்களுக்கு சென்று குடிக்கிறார்கள். நான் நேற்றைய தினம் பார்க்கும் பொழுது குடி போதையில் போயும் குடி அகழ்வு அவ குடியகழ்வு குடி அந்த திணைக்கள இதுகனால கடவுச்சீட்டுகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டும், அதை விட அவர்கள் சீன பிரஜைகள் வந்து தாயகத்துக்கு சென்ற போது குடி அந்த போத்தில்கள் குடிவகை பல வகையான குடி வகைகளை மறைத்து கொண்டு போய் அவர்கள் பிடிபட்டிருப்பதை போட்டு காட்டியிருந்தார்கள். அவர்கள் அந்த பணத்தை அறவிடுவதற்கு அந்த அவர்களுக்கான வரியும் அதுவும் கொடுத்திருந்தார்கள். மற்ற குடியெல்லாம் வந்து விட்டதானே. இந்த குடியுரிமை பெறுவதற்காக ஆரம்ப காலங்களில் ஒரு ஒரு குடி ஒரு தொகுதியான ஒரு குடியை வைத்து கொண்டே பொய் பிரச்சாரங்கள் பொய் எல்லாம் சொல்லித்தான் இந்த குடியுரிமை பெறுவதற்கு பல பல பேர் முயற்சி செய்து வெற்றியடைந்தவர்கள்.
ஆ நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் மஜிதா.
வணக்கம் வாணி. அந்த பால் குடி குடி மறந்த பிள்ளையையும் குடி என்று சொல்வார்களாம் ரெண்டு வயதிலிருந்து.
ஆ
அடுத்தது பருகு வகைகள் எல்லாம் குடியாகும். பருகு வகைகள் என்று சொன்னா நம்ம பருகி குடிக்கிற எல்லாம் குடி என்று சொல்லப்படும் தனித்தன்மையான எல்லாவற்றையும்.
தனித்தன்மையானதுங்க.
மயக்கத்துக்கும் குடி என்ற ஒரு பெயர் இருக்கிறது. மயங்கி மலை மயக்கத்துக்கும் குடி என்ற ஒரு பதம் இருக்கிறது. மதுபானத்துக்கும் குடி என்ற ஒரு பெயர் இருக்கின்றது. அடுத்தது புருவத்துக்கும் குடி என்ற ஒரு பெயர் இருக்கு. புருவத்துக்கு அதுக்கு
ரொம்ப ஆ ஆ
ம்
புருவத்துக்கும் குடி என்ற ஒரு இது இருக்கிறது.
ஆ
போதைக்கும் குடி என்ற ஒரு பதம் இருக்கிறது. அதிகமாக கிழக்கு மாகாணத்தில் குடி என்ற பிரிவுகளால் மக்கள் வா கூடி வாழும் பகுதிகளை பிரிவு பிரிவாக வைத்திருக்கிறார்கள்.
ஆமாம். ம் ம்
காத்தான்குடி, அப்படி களுவாஞ்சிக்குடி, மன்னார்குடி, அப்படி அந்த குடி குடியா அந்த பிரிவுகள் கிராமங்கள் மாதிரி குடி என்று அந்த அந்த பிரிவுகளையும் மக்கள் கூடி வாழும் பிரிவுகளையும் குடி என்று சொல்லப்படுகின்றது.
ம்
அவ்வளவுதான் எனது குடியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. வணக்கம். ஆ ஓ
வணக்கம் மணியக்கா, சம வணக்கம். எல்லா குடியும் கேட்டிருந்தேன். எனக்கு ரெண்டு குடி ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னா, தண்ணி வகை எதில் எல்லாமே குடி வகைகள் எல்லாமே குடி. அது வந்து அண்ணாந்து குடி என்று சொல்வார்கள். அண்ணாந்து வானத்தை பார்த்து வானத்துக்கு ஒரு நன்றியாய் அதை அண்ணாந்து குடி என்றும், உணவு உண்ணும் போது நிலத்தில இருந்து உட்கார்ந்து பூமியை பார்த்து தலையை குனிந்து குடிய அந்த சாப்பிடு என்றதும் அந்த இரண்டும் நினைவு வந்தது. ஆம், எல்லா குடிகளும் அறிந்து கொண்டேன் நானும். நன்றி, வணக்கம் மணியக்கா, உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
நன்றி, மிக்க நன்றி. வணக்கம். நன்றி.
சரி வாணி, நன்றி, வணக்கம்.
ஆ நிறைவுக்கு வருகின்றது. ஆ, இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்கள் குடி குடி. அடுத்தது நான் புறத்தாரன் நாளையானதுக்கு. நன்றி, வணக்கம்.